savukku shankar முதலமைச்சர் பற்றிய ஒரு அதிரடியான ஒரு எக்ஸ்தல போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பொம்மை முதல்வர் என்றால் அது மு க ஸ்டாலின் தான். ஷூட்டிங் என்றதும் மேக்கப் போட்டுக்கொண்டு தயாராகி விடுகிறார். நாம் முதல்வராயிற்றே, இருபத்தி நான்கு மணி நேரமும் விளம்பர ஷூட்டிங்கில் இருந்தால் மக்கள் என்ன நினைப்பார்கள் என்று துளியும் யோசிப்பதில்லை. பாலத்தின் மேல் ஷூட்டிங் என்றால் ரெடி, வெளிநாட்டில் சைக்கிள் ஓட்டும் ஷூட்டிங் என்றாலும் ரெடி, செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக தொட்டுப்பார் சீண்டிப்பார் ஷூட்டிங் என்றாலும் ரெடி, ஜிம்மில் உடற்பயிற்சி செய்யும் ஷூட்டிங் என்றாலும் ரெடி, சினிமா விமர்சன ஷூட்டிங் என்றாலும் ரெடி. நாம் நடிகர் அல்ல, ஒரு கட்சியின் தலைவர், அரசியல் தலைவர், ஒரு மாநிலத்தின் முதல்வர் என்ற பிரக்ஞை ஸ்டாலினுக்கு துளியும் இருப்பதில்லை என்பதை அவரை தொடர்ந்து கவனித்து வந்தால் காண முடியும். இப்படி ஷூட்டிங் நடத்தி சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் படங்களுக்கான லைக்குகளையும் அவரிடம் காண்பித்தால் அவர் இதுதான் நாம் நடத்தும் ஆட்சிக்கான அளவுகோல் என உண்மையாகவே நம்புகிறார். சமூக வலைதளங்களில் அவர் மீது வரும் விமர்சனங்கள் எதுவும் அவருக்கு காண்பிக்கப்படுவதில்லை. புகழுரைகள் மட்டுமே காட்டப்படுகின்றன. இவற்றையெல்லாம் பார்த்து இத்தனை பேர் நமது வீடியோக்களை லைக் பண்ணுகிறார்கள், இத்தனை பேர் ஷேர் பண்ணுகிறார்கள், வேறு எந்த முதல்வருக்கும் இத்தனை லைக்குகளும் ஷேர்களும் வருவதில்லை, நாமல்லவோ இந்தியாவின் சிறந்த முதல்வர் என்று அவர் உளமாற நம்புகிறார். அதனால்தான் எப்போது ஷூட்டிங் என்றாலும் முகமலர்ச்சியோடு தயாராகிறார். இதன் காரணமாக தான் அவரை அதிகாரிகளும் அவர் குடும்பத்தினரும் அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப வளைக்கிறார்கள், வடிவமைக்கிறார்கள், வழிநடத்துகிறார்கள். அவரும் அவர்கள் இயக்கத்திற்கு ஏற்ப முதல்வராக நடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம முதலமைச்சரையும் டேக் பண்ணியிருக்காரு சவுக்கு சங்கர்.